ஆ வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நிறைய பேர் வந்து எனக்கு காலில் அடிபட்டதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு விசாரிச்சிருந்தீங்க. அந்த நண்பர்களுக்கும் என்னுடைய தோழர்களுக்கும் என்னுடைய அருமை தங்கைகளுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். என் மேலே ரொம்ப அக்கறைப்பட்டு நிறைய பேர் வந்து இன்பாக்ஸில் விசாரிச்சிருந்தீங்க, ரொம்ப thanks. இப்போது என்னென்னா, இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ பார்த்தேன். நம்ம பட்ஜெட் பத்மநாபன் ஒருத்தர் வந்து உட்காந்து இந்த எப்படி வந்து செலவெல்லாம் குறைக்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தார். இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தேன். அப்போ ஒரு தம்பி வந்து என்ஃபீல்டு பைக் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எதுக்கு என்ஃபீல்டு பைக் வாங்குற அப்படின்ட்டு சில அறிவுரைகள்லாம் சொல்லிட்டு இருந்தார் அவர். அதை வாங்கி நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் ட்ரெயினில் போங்க, பஸ்ஸில் போங்க, ஆட்டோ போ போங்க, அஞ்சு ரூபாவில் முடிஞ்சிடும், பத்து ரூபாவில் முடிஞ்சிடும் பேசிகிட்டு இருந்தார். அந்த கேட்ட தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு இருக்கும். அந்த பட்ஜெட் பத்மநாபனுக்கு நான் சொல்கிறேன், ஐயா இங்கே பாருங்கள், எந்தெந்த வயசில் என்னென்ன அனுபவிக்கணுமோ அந்தந்த வயசில் அது அது அனுபவிச்சாதான் வாழ்க்கை. ஏன்னா மனுஷனாக நம்ம பிறந்துட்டோன்னா நம்ம இந்த ஜென்மம் நமக்கு கிடச்சது வந்து ஒரு கோடி புண்ணியம், சரிங்களா? கடவுளுக்கு நன்றி சொல்லணும். இந்த இடத்துல வந்துட்டு பட்ஜெட் போட்டு வாழணும், இப்படி தான் வாழணும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் வந்து செலவு பண்ணணும், இவ்வளோ தான் இருக்கணும், இவ்வளோ தான் சாப்பிட்ணும், இந்த வண்டி தான் யூஸ் பண்ணணும், இந்த மாதிரி தான் இருக்கும், அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. இந்த வாழ்க்கை நமக்கு கிடச்சிருச்சு, மனுஷனாக நம்ம பிறந்துட்டோம். என்ன நம்ம அனுபவிக்கணுமோ அது அந்தந்த டைமில் அனுபவிச்சாதான் அதுக்கு வேல்யூ. அதுக்கு தான் வந்து சூப்பர் ஸ்டார் சொல்லுவார் பாஷா படத்தில், எட்டு எட்டாக மனுஷ வாழ்வை பிரித்து கொண்டுவார். அதாவது எட்டு எட்டு வயசில் எட்டு எட்டில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நீங்கள் அனுபவிக்கணுன்றாரு. அதை விட்டுட்டு வந்து பட்ஜெட்டை போட்டு வாழ்கிறேன், இப்படி வாழ்கிறேன், இவ்வளோ சேவ் பண்ணுறேன், இவ்வளோ பணம் சேர்த்து வச்சு ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. நல்லா நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சிக்கணும். நீங்கள் ஆயிரம் ரூபாய் இல்லாமல் உட்காண்ட்ருப்பீங்க, அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த செலவுமே இருக்காது. கொஞ்சம் பட்ஜெட்டை போட்டு வாழணும்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரரூபா வச்சுக்கிட்டு அப்படியே இருப்பீங்க. ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு செலவு கொடுப்பார் கடவுள். அந்த ஆயிரம் ரூபாய்க்கு உண்டான ஏதாவது ஒரு மருத்துவ செலவோ இல்லை ஏதோ ஒன்று வந்துடும் கண்டிப்பாக. அதே அந்த ஆயிரரூபாய் இல்லாத நேரத்தில் பாருங்களேன், ஒன்றுமே இருக்காது, நம்ம பாட்டுக்கு கம்முன்னு இருப்போம். என் அனுபவத்தில் சொல்கிறேன், இது அறிவுரெல்லாம் கிடையாது, என் அனுபவம் இது. அதாவது கையில் ஒரு ஐயாயிரரூபா இருந்தால் நான் அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணுற ஆள். எனக்கு தேவை இன்றைக்கி பிரியாணி நான் சாப்பிட்ணுன்னா நான் பிரியாணி சாப்பிட்ணும், நான் இன்றைக்கி இந்த வண்டியில் போகணுன்னா இந்த வண்டியில் போகணும், நான் இன்றைக்கி இந்த படம் பார்க்கணுன்னா அந்த படம் பார்க்கணும், நான் இந்த இடத்துக்கு போகணுன்னு நினச்சா அந்த இடத்துக்கு போவேன். ஏன்னா நான் மனுஷன், நான் வாழ தான் வந்திருக்கேங்க. நான் வந்து இங்கே பட்ஜெட் போட்டு வாழ்கிறதுக்கோ இல்லை வந்து ஒரு கட்டுக்கோப்போட வாழ்கிறதுக்கோலாம் இல்லை. வாழ்க்கையுடைய விஷயத்தில் வாழ்க்கை அப்படியே போகட்டும், அதே வழியில் போங்க. நீங்கள் இப்படி தான் வாழணும்னு பிடிச்சிங்கன்னா உங்களை வேறு மாதிரி கொண்டு போயிடும் அது. இந்த பிரபஞ்சம் மோசமானது. அவ்வளோ சீக்கிரத்துலலாம் வந்து உங்களாலலாம் முடிவு பண்ண முடியாது. ஆல்ரெடி முடிவு பண்ணி தான் உங்களை அனுப்பிச்சிருக்காருங்க. நீ இப்படி தான் வாழ போகிற, இப்படி தான் இருக்க போகிறேன்ட்டு. உங்கள் மனுஷன் நம்ம நம்ம கடவுள்லாம் கிடையாது. அதெல்லாம் அங்கேயே எழுதி தான் அமுச்சு விட்ருக்காப்புல, நீ இப்படி தான் இருக்க போகிறேன்ட்டு. அதனால் ரொம்ப கட்டுக்கோப்பாலாம் இருக்காதிங்க. ஃப்ரீயாக விடுங்க லைஃப்பை. அது பாட்டுக்கு போட்டோம், அதோடைய வழியிலே போங்க. எல்லா பிரச்சனைகளும் தீர்வு உண்டு, எல்லாவுடைய சந்தோஷத்துக்கும் ஒரு முடிவு உண்டு. எதுவுமே நிரந்தரம் கிடையாது இங்கே, சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை வாழ்க்கை முறையில் எவன் எந்த நேரத்தில் சாவான், எந்த நேரத்தில் இருப்பானே சொல்ல முடியல. ரொம்ப போட்டு யோசிக்காதீங்க, ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க, அடுத்தவங்களை பார்த்து ஆசையும் படாதீங்க. உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சுக்கிட்டு நிம்மதியாக வாழுங்க. இப்போ இருக்கிற பிரச்சனைலாம் ஒன்றுமே கிடையாது. அது ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை சேர்ந்ததுக்கப்புறம் நீங்களே சிரிப்பீங்க, ஏன்டா இதுக்காடா உட்காந்து நம்ம அழுதோன்ட்டு. ஏன்னா நான் நிறைய இந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கேன். எனக்கெல்லாம் எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் வந்திருக்கு. அது இப்போ நினச்சி பார்த்தா, ஐயோ இதுக்காடா நம்ம இவ்வளோ டென்ஷன் ஆகணும், இவ்வளோ ஃபீல் பண்ணோன்னு சொல்லிட்டு நான் சிரிச்சிக்கிறேன். இப்போ என்னை நினச்சே நான் சிரிச்சிக்கிறேன். என் நண்பர்களுக்கு தான் சொல்கிறேன், அதாவது ரொம்ப யோசிக்காதீங்க, அதெல்லாம் வேண்டாம், ஃப்ரீயாக விடுங்க, லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள், அடி தடி, வெட்டு குத்து, கீழே காயம், விழ விழுறது எல்லாமே வரும். இதோ நான் நல்லா தான் இருந்தேன், ரோட்டில் போயிட்டு இருந்தேன், நான் விழுவேன்னு எனக்கு தெரியுமா? திடீர்னு விழுந்தேன், முட்டியில் காயம், கையில் கால்லெல்லாம் அடி. பத்து நாள் எனக்கு கால் கீழே வைக்க முடியல. நான் நினச்சி பார்த்தேன்னா என் கையில் அன்றைக்கி பணம் இருந்தது, இதோ எல்லாமே ஹாஸ்பிட்டல் செலவாயிடுச்சு. அதனால் ரொம்ப போட்டு யோசிக்காதீங்க, ஜாலியாக இருங்க, சரியா? லைஃபு கண்டிப்பாக என்ன ஒன்று, ஒரே ஒரு விஷயந்தான், இது அட்வைஸ் கிடையாது, எல்லாமே அனுபவம் தான். இதை நான் வந்து நான் அனுபவத்தில் சொல்கிறேன். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க வண்டி ஓட்டுறப்போ, சரிங்களா? விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லியிருக்காங்க, தயவு செஞ்சு முடியும், சரிங்களா? அதனால் வண்டி ஓட்டுறவங்க தயவு செஞ்சு, டூ வீலர் ஓட்டுறவங்க, என்னுடைய நண்பர்கள், தோழர்கள், என்னுடைய தம்பிமார்கள் அனைவருக்கும் சொல்கிறேன், தயவு செஞ்சு நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா, ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே கிளம்பிடுங்க. அவசர அவசரமாக போகாதீங்க. சென்னை வந்து இன்றைக்கி ஒரு டிராஃபிக்கில் வந்து, அதுவும் ரோடும் சரி கிடையாது, இன்றைக்கி ரோடும் சரி கிடையாது, ரொம்ப டேஞ்சர் ஜோனில் இருக்கும். அதனால் கொஞ்சம் பார்த்து போங்க, பத்திரமா போங்க. யாருக்கும் எந்த ஒரு விபத்தும் நடக்கக்கூடாதுன்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லோரும் நல்லா இருக்கணும், நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருக்க முடியும், ஓகேவா? எனிவே ரொம்ப மகிழ்ச்சி. என்னை வந்து அக்கறையாக விசாரித்த அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். பாய்.